ஜெய் ப்ரத்யங்கிரா பீடத்தில் மாதந்தோறும் தேய்பிறை அஷ்டமி அன்று ப்ரத்யங்கிரா நடுநிசி ஹோமம் நடைபெறுகிறது.
Jai Pratyangira Devi, Jai Pratyangira Devi, Devi Jai Jai. பொன்மலை காற்று மரங்கள் மீது ஆட்டம் போடுதோ, அன்னையை பார்த்து காட்டு குயில்கள் வாழ்த்து பாடுதோ.
வெண்பனி தூவும் காலையில் வண்ண திருவிழி பார்வையில் வரமருளும் பிரத்யங்கிரா தேவி.
பொன்மலை காற்று மரங்கள் மீது ஆட்டம் போடுதோ, அன்னையை பார்த்து காட்டு குயில்கள் வாழ்த்து பாடுதோ.
வெண்பனி தூவும் காலையில் வண்ண திருவிழி பார்வையில் வரமருளும் பிரத்யங்கிரா தேவி. சிங்கமுகம் கொண்ட ஆவேசம், தங்கமானம் அது ஆகாயம் அதிசயம்.
மங்களங்கள் தரும் தெய்வீகம், அன்னை தரிசனம் சந்தோஷம் பரவசம்.
அபயம் தந்திடும் திருவடிகள் வணங்கினால் சகல தோஷமும் விட்டு விலகி ஓடுமே.
மந்திரவல்லி சுந்தரவல்லி அங்கையர் கன்னி குங்குமச் செல்வி வரமருளும் பிரத்யங்கிரா தேவி. பொன்மலை காற்று மரங்கள் மீது ஆட்டம் போடுதோ, அன்னையை பார்த்து காட்டு குயில்கள் வாழ்த்து பாடுதோ.
வெண்பனி தூவும் காலையில் வண்ண திருவிழி பார்வையில் வரமருளும் பிரத்யங்கிரா தேவி.
செல்வங்களை தரும் சிங்காரி, தீமைகளை வெல்லும் சம்ஹாரி, நிரந்தரி.
சண்டி சாமுண்டி ஓங்காரி, குங்குமம் சூடிய செந்தூரி ஈஸ்வரி.
அருளை பொழிந்திடும் எங்கள் கற்பக மேகமே, கருணை சிந்திடும் அதி அற்புத யோகமே.
வெண்பிறை சூடும் பொன்மணி மாடம், அன்னையின் பீடம், சக்தியின் அம்சம், வரமருளும் பிரத்யங்கிரா தேவி.
மீது ஆட்டம் போடுதோ, அன்னையை பார்த்து காட்டு குயில்கள் வாழ்த்து பாடுதோ.
வெண்பனி தூவும் காலையில் வண்ண திருவிழி பார்வையில் வரமருளும் பிரத்யங்கிரா தேவி.
ஜெய் பிரத்யங்கிரா தினசரி ராகுகால பூஜை மற்றும் ஜெய் பிரத்யங்கிரா பாத கமல பூஜை செய்யும் அடியார்களின் வாழ்க்கையில் இருக்கும் தடைகளை வெல்ல ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தின் ஸ்தாபகர் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிராதாச சுவாமிகள் அவர்களின் திருக்கரங்களால் நடத்தப்படுகிறது. அஷ்டமி சந்திரனை தலையில் சூடியவள் சூலம், கபாலம், பாசம், டமருகம் முதலிய ஆயுதங்களை ஏந்தி அருள் பாலிக்கும் அன்னை ஸ்ரீ ஜெய் பிரத்யங்கிரா தேவிக்கு தேய்பிறை அஷ்டமி நடு நிசியில் நிகும்பலா யாகம் செய்வது மிகவும் சிறப்பு. ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் மாதந்தோறும் தேய்பிறை அஷ்டமியில் நடுநிசி நிகும்பலா யாகம் இரவு ஒன்பது மணி முதல் அதிகாலை மூன்று மணி வரை நடைபெறுகிறது. ஒன்பது அடி ஆழம் கொண்ட ஹோம குண்டத்தில் பல அடிகள் எழும் அக்னியில் அம்பாள் பிரத்யட்சமாக எழுந்தருளி காட்சி தருகிறாள். ஹோமத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் பலர் அம்பாளை தரிசித்து உணர்ந்துள்ளார்கள். ஜெய் பிரத்யங்கிரா தேவியின் அஷ்டோத்திரத்தில் வரும் அஷ்ட பைரவ பூஜித்த விக்கிரகாயை நமஹா என்ற மந்திரத்திற்கு ஏற்றாற்போல் இந்த தேய்பிறை அஷ்டமி நடுநிசி நிகும்பலா யாகத்தில் அஷ்ட பைரவர்கள் வந்து ஸ்ரீ ஜெய் பிரத்யங்கிராவை பூஜிக்கிறார்கள். இந்த காட்சியை அன்னை ஸ்ரீ பிரத்யங்கிராவே ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிராதாச சுவாமிகளுக்கு காண்பித்துள்ளாள்.
எதிரிகளை அடியோடு அழிப்பதில் பிரத்யங்கரா தேவிக்கு இணை எவரும் இல்லை. மற்றும் பில்லி, சூன்யம், ஏவல் போன்ற கெடுதல்களையும் நம்மில் இருக்கும் தீய குணம், பொறாமை, பேராசை, மனதில் இருக்கும் கெட்ட எண்ணங்களும் நமக்கு உள்ளும் புறமும் இருக்கும் எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் அழிக்க வல்லவள் ஜெய் பிரத்யங்கரா தேவியானவள் என்று கூறுகிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள்.
जय क्षम्भक्षज्वाला जिह्वे करादंशे जय प्रत्यङ्गिरे शं ह्रीं त्वं फट् स्वाहा।
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே. இந்த யாகத்துக்கு வந்தீங்கன்னா இந்த மண்ணை மிதிச்சா உங்களுக்கு என்ன வேணுமோ அது நிச்சயமா சத்தியமா கிடைக்குது, பயன்படுத்திக்கோங்க. புரியுதா? இந்த மண்ணை மிதிச்சாலே நம்ம என்ன வேண்டுமோ அது நடக்கும். இப்ப மிளகாய் சங்கல்பம் பண்ணியிருக்கவங்க அத்தனை பேரும் எனக்கு எதிரி இவன், இவனை அழிச்சிருன்னு வேண்டக்கூடாது. எப்படி எதிரி எங்க எதிரி இல்லைன்னா நீ மனுஷனே இல்லை. எதிரி இருந்தாதான் நீ சாமியை புரிஞ்சுக்க முடியும், சாமியுடைய சக்தியை தெரிஞ்சுக்க முடியும். இந்த தெய்வத்தை பிடித்தால், இந்த ஜெயபிரத்திங்கிற அன்னையை பிடித்தால் எதிரி யார் என்று தெரியும், எதிரியை சமாளிக்கக்கூடிய சக்தி உனக்கு கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது வீட்டில் இருந்தாலும் சரி, நாட்டில் இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய சக்தி சத்தியமாக அன்னை ஜெயபிரத்திங்கிற கொடுக்கின்றால். புரிந்து கொள், பிடித்துக் கொள். ஜெய் சர்வமங்களா எண்ணெயை நீங்கள் விட்டு விளக்கேற்றும் போது என்ன நடக்குதுன்னா, உங்கள் வீட்டில் அன்றாடம் வரக்கூடிய தீய சக்தியை அன்றன்றே பஸ்மமாக்கக்கூடிய ஒரு அற்புத சக்தி அன்னை ஜெயபிரத்திங்கிரா கொடுத்த ஜெய் சர்வமங்களா எண்ணெய் பயன்படுத்திக்கோ. அதே போல இன்று முக்கிய அறிவிப்பு, எண்பத்தி ஏழு ஹோமத்தோடு மிளகாய் ஹோமம் இன்றோடு பூர்த்தியாகிறது. அடுத்த மாதத்திலிருந்து மிளகாய் ஹோமம் கிடையாது. மிளகாய் ஹோமம் நிறுத்தப்படுகிறது. அன்னையின் மிக மிக விசேஷமான ஹோமமான மிளகினால் ஆகப்படுகின்ற ஹோமத்தை செய்ய போறோம். எப்படி? மிளகாயை விட காஸ்ட்லி மிளகு. என்ன ஹோமம்? மிளகு. நமது ராகுகால பூஜையின் மூலமாக ஜெய்பிரத்திங்கிரா பூஜை என்று ஒன்று உருவாக்கிட்டோம். ஜெய்பிரத்திங்கிரா அன்னை என்று ஒருத்தி வந்துவிட்டால் அவளுக்கு விசேஷமானது என்ன என்றால் மிளகினால் செய்யப்படும் ஹோமம். உங்க கையில அந்த மிளகை கொடுத்துருவேன், நீங்க வேண்டிட்டு என்கிட்ட கொடுத்துருணும், ஹோமத்தில் போட்டு.
அடுத்த மாதம் ஆடி மாதம் தமிழ் தேதி ஒன்னாம் தேதி, ஆங்கில தேதி பதினேழு ஜூலை மாதம் மிளகினால் செய்யப்படும் ஹோமம் உங்க கையில வெள்ளை துணியில முடிச்சு உங்க கையில கொடுத்துருவேன். அந்த ஹோமம் மிளகாய் ஹோமத்தினால் நடக்காத விஷயங்களையும் நடத்தி வைக்க போகிறது. மிளகாய் ஹோமத்தினால் நடக்காத விஷயங்களையும் நடத்தி வைக்கின்ற ஹோமமாக மாறப்போகிறது. வருகின்ற அத்தனை பேரும் ஒரு முறையாவது மிளகாய் ஹோமம் செய்யுங்கள். மிளகு ஹோமத்துல என்ன நடக்கும்னா, கேட்டது அனைத்தும் கிடைக்கும். நன்மையை மட்டும் கேளுங்கள், நன்மையை மட்டும் கேளுங்கள். எதிரிகள் யாராவது இருந்தால் இப்பொழுது மிளகாய் சங்கல்பம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் இனிமேல் செய்ய போகின்றவர்களும் பில்லி சூன்யங்கள், ஏவல் பில்லி சூன்யம் எதிரிகள் எது செய்தாலும் செய்தது செய்தபடியே அவன் எனக்கு என்ன செய்தானோ அது அவனுக்கு திருப்பி அனுப்புன்னு பணிவன்புடன் அன்னையிடம் வணங்கி கேளுங்கள், சத்தியமாக நடக்கும். இனிமேல் அனைத்தும் திரும்பிவிடும் செய்தவர்கள். இதை கடைபிடிச்சுக்கோ. இதுவரை பில்லி சூன்யம் ஏவல்களால் தொல்லைப்பட்டுக் கொண்டிருப்பவர்கள், அல்லோலப்பட்டுக் கொண்டிருப்பவர்கள், என்ன பாதிக்கப்படுது, மோசமா பாதிக்குது, எல்லாரும் அடுத்த ஆடி மாசம் முதல் மாசம் பதிவு செய்து கொள்ளுங்கள். புரியுதா? வந்து செய்யுங்க. ஒரு முறை செய்யுங்க, மூன்று முறை செய்வது விசேஷம். ஒரு முறை செய்யுங்கள். நடக்கவில்லை என்றால் மூன்று முறை செய்யுங்கள். இப்பொழுது அம்பாளுக்கு பலமாக நம் கரகோஷத்தை எழுப்பி நன்றியை சொல்லி மிளகாய் ஹோமத்தை பூர்த்தி செய்து ஜெய் ப்ரத்யங்கிரா நடுநிசி ஹோமத்தை பூர்த்தி செய்வோம். ராகுகால பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி. ராகுகால பூஜையை கொடுத்து பாதகமல பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி. எங்களோடு பேசும் தெய்வமாக எங்களை வழிநடத்துவதற்கு நன்றி. ஆபத்தில் வருவதற்கு நன்றி. குழந்தை வரம் தந்தமைக்கு நன்றி. திருமண பாக்கியம் தந்தமைக்கு நன்றி. வீடு பேர் அமைத்து கொடுத்தமைக்கு நன்றி. எப்பொழுதும் உடனிருந்து வழி நடத்துவதற்கு நன்றி. இதுபோல் எப்பொழுதும் எங்களை காத்து ரட்சிக்கணும் தாயே. இந்த காலம் உள்ளவரை எங்களை காத்து ரட்சிக்க வேண்டும். உன் பாதம் தொட்டு எங்கள் நன்றியை காணிக்கையாக்கின்றோம். நன்றி, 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 நன்றி. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
மேலும் திருமண தடை, குழந்தையின்மை, கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப ஒற்றுமை, வேலையின்மை, வெளிநாட்டு வேலை, தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து மற்றும் வழக்கு பிரச்சனைகள் மற்றும் பிறருக்கு கெடுதலின்றி வைக்கும் வேண்டுதல் போன்றவை அவரவர் பிரச்சனைக்கு ஏற்ப தொடர்ந்து பதினாறு மாதம் இந்த நிகும்பலா யாகத்தில் கலந்து கொண்டால் தீர்க்க வல்லவள் ஜெய் பிரத்யங்கரா என்கிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள்.
சிங்கப்பெருமாள் கோவில் அருகில் நாற்பது வெண்பாக்கம் மலையடிவாரத்தில் உள்ள ஸ்ரீ ஜெய் பிரத்யங்கரா பீடத்தில் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகளின் திருக்கரங்களால் எண்ணற்ற அற்புத மூலிகைகளை கொண்டு நடக்கும் இந்த நிக்கும்பலா ஹோமத்தில் கலந்து கொண்டு தங்கள் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் மற்றும் மனக்குறைகளுக்கான தீர்வு காணுங்கள்.
जय प्रत्यङ्गिरायै विद्महे भक्तप्रियायै धीमहि तन्नो देवी प्रचोदयात्।
ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, சர்வமும் நீயே, சகலமும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய பிரத்யங்கிரே. எங்கும் நீயே, எதிலும் நீயே, காண்பதும் நீயே, காட்சியும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய பிரத்யங்கிரே. வளமும் நீயே, வாழ்வும் நீயே, துணிவும் நீயே, பணிவும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய பிரத்யங்கிரே. அருளும் நீயே, பொருளும் நீயே, இறைவனும் நீயே, இறைவியும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய பிரத்யங்கிரே. கல்வியும் நீயே, வித்தையும் நீயே, ஞானமும் நீயே, யோகமும் நீயே, பிரத்யங்கிரே.
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி, ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி, ஜெய் உலகாளும் தாயே போற்றி, ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி, ஜெய் உக்ர ரூபமே போற்றி, ஜெய் சிம்மத்தில் அமர்ந்தவளே போற்றி, ஜெய் உன்பாதம் பணிந்தோம் போற்றி, ஜெய் கோரம் வரம் தருபவளே போற்றி, ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் பிரத்யங்கரா தேவி. ஜெய் பிரத்யங்கரா தேவி. தாயே எங்க தாயே, தாயே எங்க தாயே, கண்ணம்மா காளியம்மா ஆகி மகமாகியம்மா, வெண்பாக்கம் கிராமத்தில கோயில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே தாயே, அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
கண்ணம்மா காளியம்மா ஆயி மகமாயி அம்மா, வெண்பாக்கம் கிராமத்துல கோவில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே.
தாயே அருள்வாயே, எங்க குலம் காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
ஏ சிங்காரம்மா செங்கல்பட்டுல பிரம்மாண்டம்மா கொலுவிருக்கும் அம்மா உன்னை தானே கும்பிட்டோம்.
ஆ உய்யாரம்மா உங்கி நிக்கிற உங்காரியே அங்காரியே, சிம்ம வாகனி ஒன்ன கண்டுட்டோம்.
மனச ரெக்க கட்டி பறக்க விட்டாளே, நதியில தக்க கட்டி மிதக்க வச்சாளே.
மனச ரெக்க கட்டி பறக்க விட்டாலே, நதியில தக்க கட்டி மிதக்க வச்சாலே,
ஏ செல்லாயி சின்னாயி செந்தூரி சிங்காரி,
எல்லாருமே நல்லா இருக்க அம்மா நீதான் காத்திடணும்.
தாயே அருள்வாயே, எங்க குலகாக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
கண்ணம்மா காளியம்மா ஆயி மகமாயி அம்மா, வெண்பாக்கம் கிராமத்துல கோவில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே.
தாயே அருள்வாயே, எங்க குலகாக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே. பிள்ளைக்காக ஏங்கி நிக்கிற பெண்மைக்கெல்லாம் அன்போடு நீ தாய்மை வரம் தந்திடுவாயே.
கல்யாணமே ஆகாமலே காத்திருக்கும் கன்னி பொண்ணுக்கு மஞ்ச தாலி மலர வைப்பாயே.
தடைகளை தவிடு பொடி ஆக்கிடு தாயே, வினைகளை விரட்டி விரட்டி துரத்திடு நீயே.
தடைகளை தவிடு பொடி ஆக்கிடு தாயே, வினைகளை விரட்டி விரட்டி துரத்திடு நீயே.
ஏ மாகாளி மாசாணி அங்காளி செங்காளி
வெக்காளியே வக்கிர காளி துன்பம் வராம பார்த்திடணும் தாயே, அருள்வாயே எங்க குல காக்க வேணும் அம்மா நீயே.
கண்ணம்மா காளியம்மா ஆகி மகமாயம்மா, வெண்பாக்கம் கிராமத்தில கோயில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே தாயே, அருள்வாயே எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் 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 மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.
ஜெய் சர்வமங்களா எண்ணெய் புது பொலிவுடன் இப்பொழுது ஒரு லிட்டரில் தற்போது வழங்குகின்ற ஜெய் சர்வமங்களா எண்ணெயை ராகுகால பூஜை செய்பவர்கள், பூஜை செய்யாதவர்கள் என அனைவரும் பயன்படுத்தலாம். இந்த ஜெய் சர்வமங்களா எண்ணெயை பயன்படுத்தி வீட்டில் விளக்கேற்றும் போது கிடைக்கும் பலன்கள்: வீட்டில் தெய்வ சக்தியை பெருக்கும், திருமண தடையை அகற்றும், குழந்தை பாக்கியம், கணவன் மனைவி பிரச்சனைக்கு தீர்வு, குடும்பத்தில் ஒற்றுமை, குழந்தைகளுக்கு நல் ஒழுக்கம் மற்றும் கல்வி, தேக ஆரோக்கிய அபிவிருத்தி, தடைகளை அகற்றும், பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும், நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு, கந்திருஷ்டி, பில்லி சூனியம், ஏவல் பேய் பிசாசு போன்ற துஷ்ட சக்திகளை விரட்டி சகலவித ஐஸ்வர்யத்தையும் வழங்கக்கூடிய அற்புதமான எண்ணெய் இந்த ஜெய் சர்வமங்களா எண்ணெய். இப்பொழுதே வாங்கி உங்கள் வீட்டில் விளக்கேற்றி பயன் பெறுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய எண் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.
வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று ஜெய் பிரத்யங்கரா நடுநிசி ஹோமம் வரும் ஜூலை பதினேழாம் தேதி மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் வரும் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம் நாற்பது, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. அலுவலகம் எண்பத்தி ஒன்று, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை பதினேழு. நமது ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.